விமலுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பு என்பது செய்தி. ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் வழக்கு தாக்கல் செய்வதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ள கருத்து ஆணைக்குழுவை அவமதிப்பதாகும். ஆணைக்குழு சுயாதீனமாக செயற்படும் போது ஊழல்வாதிகள் கலக்கமடைந்திருக்கிறார்கள். விமல் வீரவன்சவுக்கு எதிரான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஆணைக்குழு ஆணைக்குழுவுக்கு வலியுறுத்துகிறோம் என லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி கமல் துஷார தெரிவித்திருக்கின்றார். லஞ்சம் மற்றும் ஊழல் சார்ந்தவர்களை விசாரிப்பதற்கான ஆணைக்குழுவில் நேற்று முறைப்பாடு எடுத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இதனை கூறுகிறார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு சுயாதீனமாக செயற்படும் நடவடிக்கைகளை மேற்கொள்கிற நிலையில் ஊழல்வாதிகள் பலர் தற்போது கலக்கமடைந்து ஆணைக்குழுவுக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்துக்கும் எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஜனாதிபதி சந்தித்து யாருக்கும் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் ஆலோசனை பெறுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்து சுயாதீன லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை அவமதிப்பதாகும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் நூற்றி பதினெட்டாவது பிரிவில் லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவின் செயற்பாடுகளில் வெளியாட்கள் தலையிடுவதும் ஆணைக்குழுவை அவமதிப்பதும் குற்றச்செயலாக கருதப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் parliament உறுப்பினர் விமல் வீரவன்ச கருத்து ஆணைக்குழுவை அவமதிப்பதாக மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. ஆகவே அவரது கருத்துக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளுமாறு ஆணைக்குழு முறைப்பாடு அளித்திருக்கின்றோம். ஆட்சியில் இருக்கும்போது அரசு அனுசரணையோடு அரசு நிதியை மோசடி செய்த ஊழல்வாதிகள் தற்போது கலக்கமடைந்திருக்கிறார்கள். சுயாதீன ஆணைக்குழு ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொ எடுக்க வேண்டும். ஊழல் லஞ்ச மோசடியால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்தது என்பதாகவும் நேற்று தினம் ஜாமுனி கமல் துஷார் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.
කිව්වත් හැබැයි ඔහු කිව්වා මට නඩුවක් තියෙන හින්දා මේ ප්‍රකාශ දෙන්න අද දිනේ යන්න බෑ.
எனவே இந்த அரச அதிகாரத்தை தம்வசம் வைத்துக்கொண்டு அரசு நிதியை மோசடி செய்து கொள்ளையடித்து அவற்றை தங்கள் பரம்பரைக்காக சேர்த்து வைத்து வருவதன் காரணத்தினால்தான் இங்கு நாட்டில் இருக்கின்ற இளம் பரம்பரை அல்லது எதிர்கால சந்ததியினர் மிகப்பெரிய பிரச்சனை எதிர்கொள்கின்ற வங்குரோத் என்ற பிரச்சனைக்கு நாடு முகங்கொடுத்தது.
විමල් වීරවංශ මහත්තයා මේකේ වත්මන් අධ්‍යක්ෂක ජෙනරාල්වරයා ජනාධිපති කාර්යාලය කියලා ජනාධිපති කියන විදියට නඩු දාන්නේ කියලා මෙන්න මේකට බරපතල ප්‍රකාශයක් කරලා අපහාස කරනවා. විශේෂයෙන්ම ඔහු ඇතුළුව නඩු හතළිහක් මේ වෙනකොට දාන්න තීරණය කරලා තියෙනවා.
எனவே அவ்வாறான விடயங்களை கண்டறிந்து வழக்குகளை தொடுக்கும் போது அந்த ஆணைக்குழுவுக்கு எதிராகவும் அதனுடைய பணிப்பாளருக்கு எதிராகவும் இவ்வாறு பலர் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ඉන්න ජනාධිපති අනුර කුමාර දිසානායක කියන විදියට තමයි මේ දාන්නේ කියලා. දෙදහස් විසිතුන අංග නවය දරන දූෂණ විරෝධී පනතේ එකසිය දහඅට වන වගන්ති අනුව අල්ලස් කොමිසමේට බලපෑම් කිරීම, තියෙන නඩු වලට එරෙහිව කතා කිරීම අල්ලස් කොමිසමට කරන අපහාසයක්.
எனவே அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை பாயும் என்பதாக நேற்று தினம் அவர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.